வாழ்க வளமுடன் ஐயா. ஆசிரியர் பணியில் இருக்கும் நான் சில சமயங்களில் மாணவர்களை கண்டிக்கவும் தண்டிக்கவும் வேண்டியிருக்கிறது. இதுபோல் நீதிபதியும் தவறு செய்பவர்களைத் தண்டிக்கிறார். இது பாவப் பதிவுகளில் சேருமா?
வாழ்க வளமுடன். மாணவனை நன்மைக்காகவே கண்டிப்பதால் இச்செயல் புண்ணியத்தையே சேரும். கடமை உணர்வோடு விழிப்பு நிலையில் சினப்படாது துன்பம் வராத அளவிற்கு கண்டிப்பு இருக்குமானால் அது பாவப்பதிவை தராது. ஒரு குற்றவாளிக்கு நீதிபதி சிறை தண்டனை தருகிறார் என்றால் அது பாவமாகாது. ஏனெனில் மனப்பிணக்கோ பகையோ அங்கு இல்லை. குற்றவாளி ஒருவன் தான் செய்த குற்றத்தை உணர்வதற்கு எவ்வளவு காலமாகும் என்று கணக்கு போட்டு அவன் திருந்துவதற்குண்டான பயிற்சி திட்டம்தான் தண்டனை என்பது. தண்டனை என்பது குற்றவாளி திருந்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக, திருந்தும் வரை சமுதாயத்தில் மீண்டும் தவறு செய்யாதிருப்பதற்கு ஒரு தடையாக இருக்க சட்டத்தின் மூலம் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விதிமுறையாகும். ஒருவன் குற்றம் புரிவதற்கு அவனை சரியாக வளர்க்காத சமுதாயம்தான் காரணம். எனவே அவன் திருந்தும் வரை அவனுடைய தேவைகளுக்காகும் செலவை சமுதாயம்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிறைக்கைதி என்றால் அரசாங்க விருந்தினன். குற்றம் செய்பவர்களை திருத்துவதற்குத்தான் தண்டிக்கிறோம். அது பாவப்பதிவை தராது. வாழ்க வளமுடன்.